ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேரனூரில் நல்லபடியாக குலதெய்வம் கோயில் தரிசனம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து நாடகம் வச்சுருக்காங்க. கோயிலுக்கு வந்து பின்னாடி இங்கே தான் எல்லாம் செட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம். நைட்டு ஒரு 10 மணிக்கு நாடகம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நைட்டு 10 மணிக்கு தான் நாடகம். அதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலில் பிள்ளையார்லாம் வைக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
வாங்க, எங்க பாப்பா எங்க மாமா
ஆகவே கேதவே நமः நவகிரக தோஷபரிகாராய நமः இஷ்டதேவதாभ्यो நமः. மல்லியம்மன் நாமதேசிய சகிலகற்ப நாமதேசிய சின்னகற்ப நாமதேசிய நமः. ஓம் ஸ்கந்தகஜாய நமः. ஓம் அவ்யாய நமः. ஓம் கிருஷ்ணாய நமः.
விநாயகர் அப்பர் சிலை.
ரக்ஷாய நமः. ஓம் அக்னிகர்பதே நமः. ஓம் விகடாய நமः. ஓம் தூமகேதவே நமः. ஓம் கர்ணக்ஷாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் பாலகணபதயே நமः. ஓம் வரதகணபதயே நமः. ஓம் சித்திபுத்தி வரகணபதயே நமः. ஓம் ஸ்ரீ மகா கற்பக விநாயக சுவாமினே நமः. நானாவித.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக விநாயகர் சிலை பூஜைலாம் போட்டு நிகழ்ச்சி பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம், ஸ்டேஜுக்கு. பார்த்திங்கன்னா நம்ம பசங்கள்லாம் லக்கேஜெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக இப்போ ஸ்டேஜுக்கு போகிறோம். இதுதான் நம்ம ஸ்டேஜு. இப்போ நம்ம டான்ஸ் பண்ணுறதுக்கு அப்புறம் நாடகம் நம்மளை, அதனால் 1 ஹவர் பர்மிஷன் கொடுத்தாங்க. நம்ம டான்ஸ் பண்ணிக்கலாம். மேக்கப் போட்டு ரெடி ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். முதல்ல வந்து என் மனைவி அம்மா வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கெட்டப் ரெடி ஆகுறாங்க. நான் வந்து அஜித் சார் கெட்டப் ரெடி ஆகிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாட்டு பாடிகிட்ருக்கு ஃபுல்லாக, அதெல்லாம் காப்பி ரைட்ஸ் வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த பாட்டை கட் பண்ணிவிட்டு நம்ம வாய்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அம்மன் கெட்டப் ரெடி ஆகிட்டாங்க. உள்ள ஃபேன் இல்லாததால் எல்லாருக்கும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம்.
திருவிழா நடக்குமாண்ணே?
பால்பாண்டி, கொண்டாட்டமா திருவிழா நடக்கும். சாமி மனசு குளிரும். எல்லாரும் நல்லா இருக்கும். சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என் மனைவி அம்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா அம்மன் கெட்டப்பில் டான்ஸ் ஆடுறாங்க. நல்லா ஸ்டேஜில் டான்ஸ் ஆடினாங்க. அப்புறம் நம்ம ஆடியன்ஸ் மத்தியில், அப்புறம் லாஸ்ட்டில் ஃபயர் கிட்ட சூப்பராக டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆடியன்ஸ் நல்லா ரசித்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் என் மகனும் டைலாக்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம், டான்ஸ் ஆடினோம். இன்னொன்று டான்ஸ் வீடியோ எல்லாமே வீடியோ நம்ம போட முடியாது, அதனால் காப்பி ரைட்ஸ் வந்துடும். அதனால் அதெல்லாம் போட முடியல. வெறும் மியூசிக்கை கட் பண்ணிட்டு நாங்கள் டான்ஸ் ஆடினது மட்டும் போட்டிருக்கோம். நல்ல ஒரு ரசித்து பார்த்தாங்க எல்லாருமே. தலை கெட்டப் போட்டேன், அப்புறம் தளபதி கெட்டப் போட்டேன், பிகில் எல்லாமே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.